குமரகுரு கல்வி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிதியம் இணைந்து நடத்திய டெய்ரி யாத்திரை அனுபவ பகிர்வு நிகழ்வு. குமரகுரு கல்வி நிறுவனங்கள் தொழில் முனைவோர் மேம்பாடு திட்டம் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்து வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாக இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தொழில் முனைவோர்கள் தெரிவித்தனர்.
மகாராஷ்டிராவில் வந்து அக்ஷயகல்பான்னு ஒரு ஃபார்முக்கு போயிருந்தோம். குஜராத்தில் வந்து ஆனந்த், சான்ஸே இல்லைங்க ஆனந்தெல்லாம். ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி என்ன பண்ணுறாங்கன்னா டீம் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க மெயினாக. ஸோ என்னென்னா மக்களை பிஸ்னஸ் பெரிய பெரிய பிக் பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதனால் அவங்க டெவலப் ஆகிறாங்க. ஸோ அடுத்து ராஜஸ்தானுங்க. ராஜஸ்தான்லேயும் நல்லா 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 பண்ணிட்டு இருக்காங்க ஆக்சுவலி எல்லாருமே. ஸோ என்னென்னா இதுலேருந்து நான் வந்து இப்போ தான் டுவெண்ட்டி த்ரீ. ஸோ கண்டிப்பாக ஒரு டைரி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல சேஞ்ச் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்மளும் டெவலப் ஆகும், லைக் ஃபார்மர்ஸும் டெவலப் ஆகணுன்ட்டு பண்ணிட்டு இருக்கோங்க.
மேலும் இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக நாற்பதுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து நவீன பால் பண்ணை தொழில்நுட்பங்கள் மற்றும் சிறந்த நடைமுறைகளை நேரடியாக கண்டறிந்து வருகின்றனர். இந்த பால் பண்ணை யாத்திரையில் அவர்கள் கரிம பால் உற்பத்தி, மொத்த தீவன கலவை முறை, உயர் ரக கால்நடை வளர்ப்பு மையங்கள், ஹைட்ரோபோனிக் தீவன உற்பத்தி, மதிப்பு கூட்டும் முறைகள் மற்றும் ஒட்டகம், கழுதை போன்ற மாற்று பால் வகைகளின் உற்பத்தி குறித்து கள ஆய்வு மேற்கொண்டு வந்தனர்.
நான் கடந்த முப்பது வருஷமாக இந்த பால் இண்டஸ்ட்ரி, மில்க் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நாங்கள் குமரகுரு காலேஜ் மூலமாக லாஸ்ட் வீக் நாங்கள் டைரி யாத்ரா போயிட்டு வந்தோம். மொத்தம் அஞ்சு ஸ்டேட்டு நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். அஞ்சு ஸ்டேட்டில் வந்து மொத்தம் நாற்பத்தஞ்சு ஃபார்மர்ஸை மீட் பண்ணோம். டோட்டலாக ஆறாயிரம் கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவல் பண்ணோம். அங்கே பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஸ்டேஜஸில் ஃபார்மர் என்னென்ன ப்ராப்ளம் ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு நாங்கள் ஸ்டடி பண்ணிட்டு வந்தோம். இதை என்னோட ஏரியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த யாத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thanks to Kumaraguru and Defence Investment.
இது ஒரு பயணமாக மட்டுமின்றி இந்திய பால் பண்ணை துறையில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்திற்கான அறைகூவலாக அமைந்துள்ளது.